விரைவில் இந்த கொடுங்கோல் ஆட்சிக்கு முடிவுரை அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காங்க. யார் அப்படின்னா திமுகவை தான். அதாவது ஜனநாயக நாடுங்க, எதிர்கட்சியாக இருந்து கொண்டு போராடுவதற்கும் கருத்துக்கள் தெரிவிக்கிறதற்கும் சுவரொட்டிகளில் கூட தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்க கூட அனுமதி இல்லையே. ஆனா இவர்களுக்கு மட்டும் போராடுவதற்கும் சுவரொட்டியில எதிர்ப்புகளை தெரிவிக்கிறதற்கும் அனுமதி இருக்கு. ஆக மொத்தத்துல இந்த கொடுங்கோல் திமுகவிற்கு உடனடியாக மக்கள் முடிவுரை எழுதுவார்கள் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காங்க. சரி, இந்த திமுக எதற்காக போராடுது அப்படின்னு பார்த்தா ஆளுநரை எதிர்த்து. ஆளுநர் என்ன பண்ணாரு? தமிழ்தாய் வாழ்த்தை அவர் அவமதிச்சாரா, இல்ல திமுக தேசிய கீதத்தை மதிக்கலையா, அவமதித்தார்களா அப்படின்னு பார்த்தா ஆளுநர் அவர்கள் தமிழ்தாய் வாழ்த்தோட தேசிய கீதத்தையும் ஒளிபரப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை அவர்கள் கன்சனா எடுத்துக்கிடலை, அதனால அவர் அங்கிருந்து கிளம்பியதாக கூறப்படுகிறது. ஆக இது ஒரு போராட்டம், இந்த போராட்டம் தேவையா அப்படின்னு பார்த்தா ஆளுநரை எதிர்க்க காரணம் என்ன? இங்க அண்ணா யூனிவர்சிட்டியில அனல் பறக்க இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஊரே இதை பத்தி பேசிட்டு இருக்கு, ஒரு முடிவு தெரியல. ஆனா இந்த போராட்டம் பெண்களுக்காக அப்படின்னு பார்த்தா ஆளுநரை எதிர்த்து. ஆக மொத்தத்துல மக்கள் என்ன சொல்றாங்க, இதெல்லாம் நியாயமா? பெண்கள் இங்க எவ்வளவு பெரிய விஷயம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில நடந்திருக்கு, அப்ப அதை திசை திருப்புவதற்காக இந்த போராட்டம் திமுக பண்ணுதா அப்படின்ற ஒரு கோணலையும் போகுது. அப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில இந்த ஞானசேகரன் யாரு? தன்னோட கட்சியாலே இல்லைன்னு சொன்னாங்க. நாடாளுமன்ற தேர்தலுக்கு தேர்தல் பிரச்சாரத்துல தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களும் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களும் வண்டியில போக, அவர்களுக்கு பின்னால இருசக்கர வாகனங்களை நிறைய பேர் போகும்போது அதுல ஒருவராக ஞானசேகரன் கொடியை பிடிச்சுக்கிட்டு தேர்தல் பிரச்சாரம் அனல் பறக்க பண்ணியிருக்காரு. அந்த வீடியோல நாம சமூக வலைதளங்கள்ல பார்க்கோம். ஆக மொத்தத்துல ஒரு கட்சி நபர்னு உறுதியாகுது. ஆக இதற்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்க? யார் அந்த சாரு? இன்னும் எத்தனை பெண்கள் இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க? இப்படி நிறைய நமக்குள்ள கேள்விகள் மக்கள் மனசுல ஓடிட்டு இருக்கும்போது இதையெல்லாம் ஒரு பிரச்சனையா எடுத்துக்காம இந்த போராட்டம் ரொம்ப அவசியமா அப்படின்ற கோணத்திலையும் போகுது. சரி, ஆளுநரை எதிர்க்க காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, வேந்தர் தேடுதல் குழுவை வேந்தரான ஆளுநர் அவர்கள் தான் முடிவு செய்ய முடியும். தமிழக அரசு பரிந்துரைக்கக்கூடிய உறுப்பினர்கள் செல்லாது அப்படி தமிழக அரசு பரிந்துரைக்கக்கூடிய உறுப்பினர்களை நியமிக்க முடியாது அப்படின்னு சொல்லி யூஜிசியோட புதிய விதிமுறைகள் கூறப்பட்டிருக்கு. யூஜிசினா யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் அவர்களுடைய விதிமுறைகள். ஆக இந்த சைடு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த முடிவானது யூஜிசியோட முடிவானது இங்க ஆளுநர்கிட்ட இந்த ரியாக்ஷன், இங்க உள்ள ஆக்ஷன் அங்க ரியாக்ஷனை காமிக்கப்படுது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஆக மொத்தத்துல திமுகவின் இந்த போராட்டம் ஒரு உப்பு சப்பில்லாத போராட்டமாக தான் தெரிகிறது.